வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், சற்று முன் பிரதமர் மோடி செய்த தரமான சம்பவம் அப்படிங்கிறது முதல் டாபிக். இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் அவருடைய தொகுதி வாரணாசிக்கு போயிருக்காருங்க. 2200 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட பணிகளை வந்து தொடங்கி வைக்கிறாரு பிரைம் மினிஸ்டர். எவ்வளவு கோடிக்கு? 2200 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை வந்து தொடங்கி வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கிசான் சம்மான் நிதி யோஜனா இருக்குல்ல, விவசாயிகளுக்கு ஒவ்வொரு வருஷமும் 3 முறை தலா 2000 ரூபாய் விவசாயிகளுடைய பேங்க் அக்கௌண்ட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இடைத்தரகர்கள்லாம் புரோக்கருடைய அட்ராசிட்டியாக இல்லை, டைரக்டாக பேங்க்குக்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எத்தனாவது தவணை? 20வது தவணை வந்து இன்னைக்கு விடுவிக்கப்பட்டிருக்கு. 20,500 கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டிருக்கு. 9 கோடியே 70 லட்சம் விவசாயிகள் இதனால பலன் பெறுவார்கள் அப்படிங்கிற ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. இது வரைக்கும் 2019 பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா அப்படிங்கிற இந்த ஸ்கீமை வந்து தொடங்கினாங்க. கோவிட் காலகட்டத்திலையும் இந்த ஸ்கீமை நிப்பாட்டலை. வழக்கம் போல 2000 2000 2000 ஒரு வருஷத்துக்கு 6000 ரூபாய் பேங்க் அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டுச்சு. இப்போ இது வரைக்கும் 3,69,000 கோடி ரூபாய் விவசாயிகளுடைய அக்கௌண்ட்ல டெபாசிட் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம் கிடைச்சிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நேற்று ஒரு பிரேக்கிங் நியூஸ் வெளிவந்துச்சு. என்னன்னா, நயினார் நாகேந்திரன் அவர்கள் அண்ணாமலைக்கு ஃபோன் போட்டு 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த தொகுதியில் போட்டி போட விரும்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதாகவும், அதுக்கு அண்ணாமலை 2026 நான் போட்டி போட விரும்பலை அப்படின்னு அண்ணாமலை தெரிவித்ததாகவும் சில மீடியாக்கள் செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி நேற்றே ஒரு அப்டேட் வந்து நான் கொடுத்துருந்தேன். இப்போ கூடுதலாக சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். திமுக மாதிரியே தான் அதிமுகவும், பேரு மட்டும்தான் மாற்றம். ஸோ அப்படி இருக்கும்போது அதிமுகவோடு எதுக்கு நம்ம கூட்டணி அமைக்கணும்? நம்மளுடைய தலைமையில் 2024 மாதிரியே ஒரு மூன்றாவதாக ஒரு அணி அமைத்து தேர்தலை சந்திக்கலாம் அப்படிங்கிறதான் அண்ணாமலையுடைய நோக்கம். அப்படி நம்ம போனாதான் கட்சி தனிப்பட்ட வகையில் தமிழ்நாட்டில் வளரும். மூன்றாவதாக ஒரு டீம் அமைத்து போட்டி போட்டதுக்கே 11% பிஜேபியுடைய ஓட் ஷேர் உயர்ந்திருக்கு. அது அப்படியே கண்டினியூ ஆனிச்சுன்னா 11 விழுக்காடு இருக்கிறது 15 விழுக்காடாகும், அடுத்து 20 விழுக்காடாகும், 25 விழுக்காடாகும். 25 விழுக்காடு 2026 4 முனை போட்டி. அப்போ 25% ஓட் ஷேர் எடுத்தாலே போதுமானது. பல தொகுதிகளை நம்ம வெற்றி பெற்ற தொகுதிகளாக கன்வெர்ட் பண்ண முடியும். இதுதான் அண்ணாமலையுடைய கோல். ஆனால் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவோட கூட்டணிக்கு போகலாம் அப்படின்னு டெல்லி மேலிடம் சொல்லிட்டாங்க. ஆனால் அதிமுகவுடைய ஆதரவு பெற்று சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும் அப்படின்னு அண்ணாமலை விரும்பலை. அதனால தான் அவர் இந்த 2026 தேர்தலில் போட்டி போட விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நயினார் நாகேந்திரன் அவர்கள் மூத்த நிர்வாகிகள், முக்கிய பாஜகவுடைய தலைவர்களுக்கு ஃபோன் பண்ணி எந்த தொகுதியில் போட்டி போட விரும்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதாக செய்திகளில் பார்க்க முடியுது. மூத்த தலைவர்கள், முக்கிய நிர்வாகிகள் எவ்வளோ பேர் இருப்பாங்க? அதிமுக பாஜகவுக்கு எவ்வளோ தொகுதிகள் கொடுக்க முன் வருவாங்க?
ஒரு 35 தொகுதி வச்சுக்கலாமா? இல்லை 40ன்னே வச்சுக்கலாம். இந்த 40 தொகுதிகளில் யார் போட்டி போடுவா தெரியுமா? பாஜகவில் ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடியவர்கள்லாம் போட்டி போடுவாங்க. அப்போது மாவட்ட தலைவர்கள் எப்போ போட்டி போட வாய்ப்பு கிடைக்கும்? கட்சிக்காக கடுமையாக உழைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எப்போ போட்டி போட வாய்ப்பு கிடைக்கும்? திராவிட கட்சிகளோடு மாறி மாறி கூட்டணி அமைச்சுக்கிட்டே இருந்தால் அவங்க எப்போதுமே 25-30 தொகுதிகளை மட்டும்தான் கொடுப்பாங்க. அந்த 30 தொகுதிகளையும் பிரபலமான பாஜகவுடைய தலைவர்கள் மட்டும்தான் போட்டி போட சான்ஸ் கிடைக்கும். அடிமட்ட தொண்டனுக்கு வாய்ப்பு கிடைக்காது அப்படிங்கிறதுல அண்ணாமலை உறுதியாக இருக்காரு. வாய்ப்பு எல்லாத்துக்கும் கிடைக்கணும். எல்லாத்துக்கும் எப்போ வாய்ப்பு கிடைக்கும்? நம்ம தலைமையில் ஒரு அணி அமைந்தால் மட்டும்தான் நிறையா கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம் மாவட்ட தலைவர்கள்லாம் தேர்தலில் போட்டி போடுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் அப்படிங்கிறதுல அண்ணாமலை உறுதியாக இருக்காரு. அப்போது மாற்று அரசியலை கொடுக்கணும் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பாலிடிக்ஸ்குள்ளே வராரு. அப்போது திமுக ஈக்குவல் டு அதிமுக அப்படிங்கிற அரசியலை அண்ணாமலை விரும்பலை, அதனால தேர்தலில் போட்டி போடலை ஒன்று. ரெண்டாவது, பாஜகவை சேர்ந்த தொண்டர்கள் நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு அண்ணாமலை இயற்கையாகவே நினைக்கிறாரு. அதனால தான் திராவிட கட்சிகள் பக்கமே போகாம நம்ம தலைமையில் ஒரு டீம் அமைத்து நம்ம தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்னு அண்ணாமலை ஆரம்பத்திலிருந்தே நினைச்சிட்டு இருக்காரு. ஸோ தொண்டர்களுடைய மைண்ட் செட்ல இருந்து அண்ணாமலை யோசிக்கிறதுனால தான் தொண்டர்கள் விரும்பக்கூடிய ஒரு தலைவராக அண்ணாமலை மாறி இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? திருமாவளவன் அவர்கள் திருநெல்வேலியில ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவின்குமாருடைய உடலுக்கு மரியாதை செலுத்திட்டு செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அந்த செய்தியாளர் சந்திப்பில் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? வட இந்தியாவில் நடக்கும் ஜாதிய படுகொலைகள் மாதிரியே தென்னிந்தியாவிலையும் தென்னிந்திய மாநிலங்கள்லையும் ஜாதிய படுகொலைகள் வந்து அதிகரிச்சிருக்கு. ஜாதி பெருமைதான் ஆணவ கொலைகளுக்கு காரணம். ஆணவ கொலைகளை தடுக்க மத்திய அரசாங்கம் தேசிய அளவில் சட்டம் இயற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காரு. இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. ஆணவ கொலைகளை தடுக்க சட்டம் இயற்றப்படணும் அப்படிங்கிறத நாங்கள் ஒத்துக்கிறோம். ஸ்டேட் கவர்மெண்ட்டை வலியுறுத்தலாமே, ஸ்டேட் சப்ஜெக்ட் தானே அது. ஏன் மாநில அரசாங்கத்துக்கிட்ட வலியுறுத்தாம சென்டர் கவர்மெண்ட் தான் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன? முதல்ல உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக அரசாங்கத்துக்கிட்ட ஆணவ படுகொலைகளை தடுக்க, ஜாதிய படுகொலைகளை தடுக்க தனி சட்டத்தை கொண்டு வர முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் சில பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த 3 டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.